வீட்டுக்கு வந்தாச்சு.
ஏடி இறங்கு.
ஆ சரிடி. ராணிக்கு உங்க மக்கமார் வந்தாச்சு. ஆமா, என்ன கன்றாவில துணி எடுத்துட்டு வந்தாள்வளா, கூட நானும் போவல, அப்படி அப்பாவை தான் அனுப்பி வச்சேன்.
ஏக்க பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்காமயே நீங்க முதல்ல துணி எடுத்திய?
ஏன் அவளுக்கு எடுத்த அப்புறம் தான் எனக்கு எடுக்கணும்னு எதுவும் சட்டை இருக்குவா? வண்டி வந்துச்சு நான் எடுத்தேன். அவளும் அவிய அப்பையும் கூட தான் போவேன்னு நின்னாள்வ. அதான் இன்னைக்கு போயிருக்காள்வ. அவிய அப்பாக்கு இன்னைக்கு தானே லீவு.
ஏக்க அந்த அண்ணனுக்கு தீபாவளி என்னைக்காவது லீவு கிடைக்குமா?
ஏன் சின்ன பொண்ணு அப்படி கேக்கா?
இல்லக்க, ஒரு நாள் வீட்டுல இருந்து நான் பார்த்ததே இல்ல. ஒரே வியாழ வேலைன்னு தானே ஓடிட்டு கிடக்காவ. அதான் தீபாவளிக்காவது லீவு உண்டான்னு கேட்டேன்.
உண்டு, அன்னைக்கு ஒரு நாள் தான், அடுத்த நாள் போகணும் பாத்துக்க. நாளைக்கு ஒரு நாள் லீவ் கொடுக்கறதுக்கு இனி ஞாயிற்றுக்கிழமையும் வீடு வைப்பாவ, வேலை இருக்கும் பாத்துக்க.
ஐயோ பாவம் தான் அந்த அண்ணன்.
எம்மா வந்துட்டோம், வாங்க வாங்க. எவ்வளவு நேரம்? ஒரு ரெண்டு துணியெல்லாம் எடுக்கிறதுக்கு அஞ்சு மணி நேரம் மாட்டி வேணும். ஏம்மா அஞ்சு மணி நேரம் ஆயிட்டா? ஆமா, நாங்க எல்லா பலகாரமும் சுட்டு ஆளாளுக்கு எடுத்து எல்லாம் முடிச்சிட்டு கஞ்சி குடிச்சிட்டு இருக்கோம். அப்படியா? காலையில ஒண்ணும் திங்காம போனியே, என்னதான் வெளியே சாப்பிட்டீங்களா? இல்லம்மா சாப்பிடல. மக்களே முதல்ல வந்து சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம். பசிக்கும்ல? பசிக்கதான் செய்வதே. ஆனா அந்த உளுந்து கஞ்சி பார்த்தோன்னே எனக்கு பசியே போயிட்டு. ஏன் எப்படி சொல்லியா? ஆமா, எனக்கு பிடிக்கவே செய்யாது. இது ஒரு கஞ்சியை, இதை போட்டு யார் குடிப்பா? மக்கா, இதுக்கு அருமெல்லாம் உங்களுக்கு யாருக்கும் தெரிய மாட்டேங்குதுங்க. எவ்வளவு சத்து இருக்கு தெரியுமா? பெண்கள் கண்டிப்பா உளுந்தங்கஞ்சி எடுத்துக்கிடணும். அந்த உளுந்து நம்மளுக்கு அடிக்கடி உடம்புல சேரணும். எங்க அம்மாலாம் ரெண்டு மூணு நேரம் செஞ்சு தருவா ஒரு வாரத்துக்கு. ஆமா, கூழ் காய்ச்சி குடிப்போம், இப்படி கஞ்சியா வச்சு குடிப்போம், உளுந்தம் களி கிண்டி தருவாவ. எவ்வளவு செஞ்சு தருவா தெரியுமா எங்க அம்மா?
ஆமா, இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சே தந்தது இல்லையம்மா. நீங்க இந்த கஞ்சி மட்டும் தானே செஞ்சு தந்திருக்கிய?
ஆமா, இதுதான் ஈஸி. வேறெல்லாம் உளுந்த போட்டு அரைச்சி பால் எடுத்து செய்யணும், அது வந்து கஷ்டம்ல. அதான் உங்க அம்மா இதை செஞ்சு தந்துருவாங்களா இருக்கும். இதுனா அரிசியும் உளுந்தையும் அந்தால போட்டு கழுவி வச்சிட வேண்டியதுதான். ஏ வசதி, என்னங்க எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்லியா? நானும் அப்படிதானக்க, ஒண்ணுமே செய்ய மாட்டேன் பாத்துடுங்க. இந்த கஞ்சியை மட்டும் வச்சுக்கிட்டு உளுந்து ரொம்ப நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு இருப்பேன். என்னைய மாதிரி தானே நீங்களும் இருப்பிய? எல்லா வீட்லயும் அப்ப இந்த கதை தான் போலயே.
தாய்கிழவி நீங்களும் அப்படிதானே?
ஆனா நான் எப்பவாவது களி கிண்டி விடுப்பேன்க்கா, இவியல் மாதிரிலாம் கிடையாது.
உமாரிட்ட கேட்டாதானே தெரியும்.
நான் இந்த கஞ்சி கூட வைக்க மாட்டேன், எனக்கே பிடிக்காதா. நான் மாதிரி எப்படி செய்வேன்?
ஏ இழுவ மாதிரி அடிக்கடி சொல்லுவா, கஞ்சி வச்சிருக்கேன் கஞ்சி வச்சிருக்கேன்னு. அது என்ன கஞ்சியா?
அது பயிறு கஞ்சி சின்ன பொண்ணு, உளுந்த கஞ்சி வைக்க மாட்டேன். அதுவும் நல்லதுதான், வாரத்துக்கு ஒருக்கா அப்படி மாத்தி மாத்தி குடிக்க வேண்டியதுதான். ஏடி உட்காருங்கடி குடிங்க.
ஏடி துணியை காணிங்கட்டி வாங்கிட்டு வந்துட்டு வச்சுட்டே நிக்காள்வ.
எங்க இங்க வச்சு விரிச்சு காணிக்கணும்? மாதிரி சுவார் உள்ளதுல பற்றம் புது துணியில. நீங்க கஞ்சி குடிக்கலையா தே?
நான் குடிச்சிட்டேன். இவில மாதிரி ஸ்லோவாவா சாப்பிடுவ. நம்மளாம் செம ஸ்பீடுல. நம்ம ஸ்பீடுக்கு இங்க யாரும் நம்மளுக்கு போட்டி போட முடியாது. ரெண்டு பிளேட்டு கஞ்சி குடிச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, நீங்கெல்லாம் யாம ஒண்ணுமே இல்லாம வெறும் இதை போட்டு தின்னுட்டு இருக்கிறீங்க. துவையல் ஒண்ணும் அரைக்கலையோ?
அரைச்சோம், அரைச்சி எல்லாரும் நல்லா இருக்குன்ட்டு முதல்ல அதை எடுத்து சாப்பிட்டாச்சு பாத்துக்க. இப்ப வெறும் கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் துவையல் தான் இருக்குவா, சரி உங்களுக்கு வேணுமேனு வச்சிட்டு இருக்கோம்.
அப்படியா? ஏம்மா எனக்கு கஞ்சி ஊத்துங்க.
இது நல்ல பிள்ளை, சொன்ன உடனே கேக்குது. அங்க நிக்குது பாரு ஒண்ணே சோடாபட்டி.
சோடப்பட்டியா? ஆ, எதுக்கிட்டு சவுட்டியா?
ஆமா, நீ சிரிப்பட பாத்துக்கிட்டு இருக்கணுமோ? என் மேல உள்ள கோவத்தெல்லாம் அந்த பிள்ளை மேல காணிக்க பாருங்க.
பாருமா,
ராணி அக்கா, நீங்க எப்படி சொல்லிருக்க கூடாதுல.
ஆமா, அவளும் கண்ணாடி போட்டிருக்கனால சப்போர்ட்டுக்கு வர பாருங்க. நான் சொல்ல மாட்டேன் மக்கா இப்படி எப்பமா. இவன் மாதிரி சொல்லு பேச்சு கேட்காம நின்னுட்டு இருக்க பத்தி அதான் அப்படி கூப்பிட்டேன். ஏம்மா நானும் உங்களை வட்ட பேர் வச்சு கூப்பிட வேண்டி வந்துரும்.
உங்க அம்மைக்கு என்ன வட்ட பெருமக்கா வச்சிருக்கா நீ?
சொல்லியதே என்னை மட்டும் இப்படி கூப்பிடாம நான் மட்டும் எப்படி இருக்கணும்? பூசணிக்காய் கம்மி பேரு. ஏக்கா அப்படியா? ஏமா இப்படி பண்ணுதிய? அவ சும்மா சொல்லியான்ட்டு நீங்களும் சிரிக்கிறீங்க. ஆ, மாதிரி உங்களுக்கு மட்டும் ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த பிள்ளைய சோடப்பட்டிங்கன்னா அவளுக்கு மாதிரி எப்படி இருக்கும்? ஆ, அப்படி சொல்லுங்க லட்சுமி அத்தை. நான் என் பிள்ளைய சும்மா சொன்னேன். போமக்கா உள்ள கொண்டு எல்லாம் வச்சுட்டு வா சாப்பிடுவோம். ஆமா, அவிய சொல்லிட்டு மட்டும் சும்மா, நான் சொன்னா மட்டும் ஏசுவாவ.
நின்னு நடிச்சுக்கிட்டே நிக்காதடி. அம்மா இத்தனை வாட்டி சொல்லியாவல்ல, கியாலு சொல்லத.
இவ என்ன இன்னைக்கு திடீர்னு ரொம்ப நல்ல மாதிரி சீன் போட்டுட்டு இருக்கா? கொஞ்சம் விலை கொண்ட துணி எடுத்ததுக்கு அம்மா ஒண்ணும் சொல்லப்படாதுன்ட்டு இப்பமே அம்மையை ஐஸ் வைக்க ஆரம்பிச்சாச்சு.
ஏ மக்கா, எப்ப துணிய காணிப்பா?
ஏதே எங்க அம்மா சாப்பிடாம விட மாட்டாவ. சாப்பிட்டுட்டு மறு நம்ம இங்க இருந்து பாப்போன்னு.
ஆ சரி மக்கா.
இப்ப உள்ள கொண்டு வச்சுட்டு வரேன்.
ஆ சரி போ.
உங்க கூட எல்லாம் பேசவே மாட்டேமே. பேசாண்டா, உன்னை யார் பேசணும்னா?
ஏக்கா மூணு பை வச்சிருக்கா, யாருக்கெல்லாம்?
ஒன்னு என் தங்கச்சி மோளுக்குமா
அப்படியே அந்த தடவை அப்ப எல்லாம் நீங்க தான் ஸ்பான்சரோ?
அப்படின்ட்டு இல்ல, அவ எடுக்கல பாத்துக்க. அதனாலதான் சரி எடுத்து கொடுப்போன்ட்டு பார்த்தேன். அவ பிள்ளைகளுக்கு துணி இருக்குவே இருக்குவேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனாலும் இதுக்குன்னு எடுத்து போடியது தனி இதுதானம்மா,
ஆமா, அதுவும் சரிதானக்கா.
அதான் வாங்கி கொடுப்போமேன்னு கொடுத்தேன்.
ஏம்மா எனக்கு கஞ்சி ஊத்துங்கம்மா.
எடி எந்திரிச்சு ஊதி குடியா, நான் சாப்பிட இருந்தாச்சு என்னை விட்டு பாடாப்படுத்தியா?
பிளேட் இல்ல.
ஆமா, இந்த வீட்ல பிளேட்டே இல்லடி, போய் அடுக்கலையில பாரு. நாங்க கணக்கா எண்ணி தான் பிளேட் எடுத்துட்டு வந்தேன். போ, உனக்கு வேணா எடுத்துக்க.
ஆ சரிம்மா.
இவ என்ன ஒரு நாள் இல்லாம இன்னைக்கு எல்லாம் சொன்னதெல்லாம் கேக்கா? ஆள் சரியில்லையே. ராணியக்கா, மூத்தவளை விட இவ நல்ல பரவாயில்ல பத்தியெல்லாம். சொன்ன உடனே எல்லாம் கேட்கலாம். ஆமா, நல்லா கேப்பா பாத்துக்க. என்னக்கா உடனே ஆமாண்டிய? சும்மா சொல்லி இவ எங்க கேப்பா? கேட்கக்கூடிய ஆளமரியா இருக்குவி இவ. இன்னைக்கு ஏதோ திட்டம் முடியல்வ. ஏதாவது துணியல்வ எனக்கு பிடிக்காம இல்லைன்னு விலை கூடனது வாங்கியிருப்பா பாத்துக்க. அதுக்கு இந்த திட்டம் போட்டாளையா? அப்படியா? பாருமா, நான் எங்க வீட்ல ஏதாவது காரியாவன்னா இப்படிதான் எங்க அம்மா சொல்லிதெல்லாம் கேப்பேன். அதே மாதிரி இருக்குது. எல்லாரும் அப்படிதான் இருக்காள்வ. பூமாரி பின்ன இதுக்கு மேல இருக்கா.
சே பூமாரி ரொம்ப நல்ல பிள்ளைக்க, நீங்க ஒண்ணு சும்மா இருங்க.
நல்ல பிள்ளைதான். இப்ப வாய் கொழுப்பு கூடிட்டா. நீட்டுக்கு படிக்க போனோம்னா இனி டாக்டர் ஆயிருவான்னு ரொம்ப பேசிட்டு இருக்கா பாத்துக்க. பிள்ளைய நல்லா படிக்க சொல்லு, வீட்ல வேலை செய்யணும்னு விட்டுறாத. படிச்சு ஒரு டாக்டரா வரணும் நம்ம ஊருக்குள்ள. எவ்வளவு மதிப்பா இருக்கோங்க நீ. ஆமா, எங்களுக்கெல்லாம் ஃப்ரீயா ஊசி போடலாம், போய் மருந்து மாத்திரை வேணாலும் வாங்கிடலாம். இங்கே ஒரு ஆஸ்பத்திரியும் கட்ட சொல்லிருங்க. உனக்கு ஃப்ரீயா ஊசி போடுறதுக்கு என் மாமா படிக்கணுமா? நீங்க பெரிய தொழிலதிபர்மா, நீங்களாம் ரூபா கொடுத்து தான் ஊசி போடணும். கஷ்டப்படைகளுக்கு பாவப்பட்டவர்களுக்கு தான் அவ ஃப்ரீயா ஊசி போடுவா பாத்துக்க.
லட்சுமி அக்கா, இந்த மாட்டு ஊசி இருக்கு தெரியுமா, எடுத்து நறுக்குன்னு போட்டு விட சொல்லிருங்க. ஒரேடியா போய் சேர்ந்துட்டு.
பாட்டி
இந்த போனுக்கு அடிக்கடி என்ன பிரச்சனை ஆகும்னே தெரியல. இதை என்ன நீ சரி பண்ணதுக்கு மோல்டையும் பேச முடிய மாட்டேங்கு. செல்லம்மா செல்லம்மா வந்துட்டியா?
ஆ இந்த வந்துட்டேன்.
இது என்னது கையில?
அல்வா பார்த்தா தெரியலையா?
அல்வான்னு தெரிவு. என்ன திடீர்னு அல்வாயோட வந்து நிக்கா? திருநெல்வேலிக்கு இப்ப யாரு போனா?
திருநெல்வேலிக்கெல்லாம் யாரும் போகல, நான் செஞ்சிருக்கேங்க. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. இனிப்புக்கெல்லாம் நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன், கொஞ்சமா சாப்பிடுங்கன்னு.
நீ செஞ்சியா? என்ன நீ உனக்கு அல்வாலாம் செய்ய தெரியுமா? இத்தனை வருஷம் உன் கூட இருந்திருக்கேன், ஒரு நாள் கூட அல்வா செஞ்செல்லாம் தந்ததில்ல. இன்னைக்கு என்ன திடீர்னு?
அதான் மொபைல் புது போன் வாங்கி தந்திருக்காம்ல, டச் போனு. அதுல இருந்து யூடியூப்னு ஒண்ணு வருவலாங்க, அதை அமுக்கி பார்த்தா எல்லாம் வருவு. ஒவ்வொரு சமையல் குறிப்பா பார்த்து எழுதி வச்சிருக்கேன். நிறைய செய்யணும் பார்த்துடுங்க. முந்தியெல்லாம் எங்க அம்மா சொல்லி தரதான் எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சதை என் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பேன். இப்போ இதுல எவ்வளவு வருவு தெரியுமா? ஒவ்வொருத்தையும் வித விதமா சமைச்சு சமைச்சு போடியாவ. அதை பார்த்து நம்மளும் அப்படியே செஞ்சிட வேண்டியதுதான். சாப்பிட்டு பாருங்களாம்.
சரி கொண்டா கொண்டா. கள்ளி இனிப்பே திங்க கூடாதும்பா. அவ செஞ்சான உடனே சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி, தீபாவளி பலகாரம் இதெல்லாம் திங்காம இருந்தா எப்படி? என்னைக்காவது வருஷத்துல ஒருக்கா சாப்பிட்டுக்கிடுங்க. நீங்களும் பாவம், எவ்வளவு நாள் தான் வாயை கட்டிட்டு இருக்க முடியும்.
நம்மள இப்படி நம்பியால இவ வீட்டுல தரத குடிச்சுக்கிட்டு அங்கேயும் கடையில போய் டீ ஒரு சீனி போட்டு குடிச்சுக்கிட்டுலாம் வாரேன். கடையில போய் இனிப்பா தின்னுட்டு கிடக்கேன். அதெல்லாம் தெரிஞ்சா என்ன செய்வாளோ? எம்மா சொல்லிரே விடாதும்மா, இப்படியே சமாளிச்சிருவோம்.
என்னங்க பேசிட்டு கிடக்குறிய?
ஒண்ணு இல்ல செல்லம்மா,
ஆமா, நீங்க என்ன எதுக்கு கூப்பிட்டிய?
இந்த போன்ல ஒண்ணு வர மாட்டேங்குதுக்க, போனும் போக மாட்டேக்கு. எப்படி பேசுன்னு தெரியல. பிள்ளை எடுத்தாலும் இதுல வரவும் மாட்டேக்கு. அலோ அலோன்னு கேட்க சத்தமே கேட்கல.
உங்களுக்கு அவன் புது போன் வாங்கி தரேன்னா வேண்டான்னு சொல்லிட்டிய, இந்த போனையே வச்சுக்கிட்டு இருக்கிறிய. அவன் அழகா ஒண்ணு வாங்கி தந்திருப்பான்ல.
எனக்கு அதெல்லாம் தட்டிட்டு கிடக்க தெரியாதுமா. அது பெருசா இருக்குது, யார் அவ்வளவு பெருசா கையில வச்சுக்கிட்டே அலைவா? இது பாரு கைக்கு அடக்கமா சின்னதா இருக்கு. இது போதும், கொஞ்சம் சரி பண்ணி கூட. இல்லைன்னா உன் போன்ல ஒரு போன் அடிச்சு கொடு பிள்ளைகளுக்கு. நாளைக்கு தீபாவளியை வச்சுக்கிட்டு பிள்ளைகள்ட்ட ஒரு வார்த்தை பேசாம இருக்கேன்.
என்னத்துக்கு பேசணும்? ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராள்வ.
வீட்டுக்கு வாராள்வளா? எப்போ?
இன்னைக்கு சாயங்காலம் தான் ஒரு ஆறு ஏழு மணிக்கு வாரேன்னு சொல்லியிருக்காள்வ.
என்ன திடீர்னு தீபாவளி கொண்டாட்டம்லாம் இங்க வச்சா?
ஆமா, நாளைக்கு மத்தியானம் வரை இங்க இருந்துட்டு நல்லா கறி குழம்பெல்லாம் ஆக்கி சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு அங்க போய் கொண்டாட போற ஆள்வலாம். அங்க ஊர்வலம் நல்லா விசேஷமா இருக்குமா, கச்சேரியெல்லாம் இருக்குமா. அதனால அந்த பிள்ளைகளை அங்கேயும் பார்க்க போகணுங்குது. மத்தியானத்துக்கு மேல அங்க போறோம்னு சொன்னாள்வ.
அப்படியா? ஏன்ட நீ இதை சொல்லவே இல்லையே. பிள்ளைகள் வரணும்னு விசேஷமா எல்லாம் செய்ய ஆரம்பிச்சாச்சு.
காலையில தாங்க தெரியும். நான் அதுக்கு முன்னாடி முறுக்கு மட்டும் தானே செஞ்சு வச்சிருந்தேன். சரி போதும், நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், என்னத்துக்கு போட்டு அத்தனை செய்யணும்னு நினைச்சேன். எல்லாரும் வரத அறிஞ்ச உடனே ஒவ்வொன்றா செஞ்சிட்டு இருக்கேன் பத்துடுங்க.
இன்னைக்கு ராத்திரி அமைதியா நீ உறங்குவியா? அது இதுன்னு கறங்கிட்டு வருவா.
என்னைக்குமா எப்பமாவது ஒரு நாள் செஞ்சுட்டு போறேன். பிள்ளைகள் ஆசை தீர திங்கதை பார்க்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இந்த வீட்டுல நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருந்துகிட்டு ஆக்கி ஆக்கி என்னத்தை திங்கும். சுத்து தோலை சுவார் பொங்கி, நிறைய சுவார் பொங்கி, நிறைய கூட்டு குழம்பு வச்சு எவ்வளவு நாள் ஆகு. அப்படியெல்லாம் செய்யணும்னு ஆசையா இருக்கு. பிள்ளைகள் வரும்போது நாங்க அப்படி செய்ய முடியும்.
ஆமா.
சரி, அதை சாப்பிட்டு பார்த்துதான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களா. சூடு ஆறிட போகுது.
சொல்லை செல்லம்மா, நீ பியாசுனா உன் மூஞ்சே பாத்துக்கிட்டு இருக்கலாம் போலதான் இருக்குது.
இருக்கும் இருக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஆஹா, அமிர்த மாதிரி இருக்குது.
சும்மா சொல்லாதுங்க, உண்மையே சொல்லுங்களா.
உண்மைக்கு சூப்பரா இருக்குது.
அப்படியா? நானும் என்னன்னு வருமோன்னு நினைச்சேன். திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்குவா.
திருநெல்வேலி அல்வா என்ன, அதையே மிஞ்சிரும் அப்படி இருக்குது.
ஏ எப்பா, உண்மைக்கு அங்க சொல்லுதியே, நம்பவே முடியல.
உண்மைதான் செல்லம்மா.
பாட்டி
அடடே, இது யாரு?
என்ன தாத்தா தெரியலையா? நிதின்
தெரிவு வரமாட்டியே, அவ்வளவு சீக்கிரத்துல வந்திருக்கிறியேன்னு தான் கேட்டேன்.
எங்க மம்மி தான் துரத்தி விட்டுட்டாவ.
ஏமாக்கா?
அங்க வச்சு வெடி வெடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அதான் நீ பாட்டி வீட்டுக்கு போன்னு சொல்லி இங்க அனுப்பி விட்டாவ.
அதனாலதான் அப்ப வந்திருக்கா.
அப்படின்ட்டு இல்ல.
சரிங்க வா, பாட்டி செஞ்சிருக்க அல்வாயே சாப்பிட்டு பாரு.
என்ன பாட்டி அல்வாலாம் செய்ய தெரியுமா?
ஏன் தெரியாது, என்ன செஞ்சிருக்கோம்ல, சாப்பிட்டு பாரு.
பாட்டி நல்லா இருக்கும்ல?
நீ சாப்பிட்டுட்டு சொல்லு மோனே, சூப்பரா செஞ்சிருக்கா உங்க பாட்டி.
எப்படி மக்கா இருக்கு?
பாட்டி அல்வான்னு சொல்ல முடியாது, அல்வா மாதிரி ஏதோ ஒண்ணு.
ஏல
ஆமா, சீனி பத்தல மாறி இந்த நாட்டு சக்கரை போட்ட உடனே வித்தியாசமா இருக்கு. அல்வாவோட டேஸ்டும் ஸ்மெல்லும் இல்ல, ஆனா நல்லாதான் இருக்கு.
எனக்கு பிடிச்சிருக்கு பையன் பொண்டாட்டி பண்ணினது.
உங்களுக்கு பிடிச்ச சந்தோஷம் தான் தாத்தா. நீங்க பிடிக்காட்டாலும் பிடிச்சுன்னு தான் சொல்லுவீங்க.
அப்படிலாம் இல்லைன்னு.
எங்க அப்படியா?
அப்படி இல்லம்மா, இவனுக்கு என்ன தெரியும்? கடையில வாங்கி வாங்கி சாப்பிட்டு நாக்க வளர்த்துக்கிட்டு இருப்பாவ இவியெல்லாம். இவியலுக்கு வீட்டுல செஞ்சு சாப்பிடக்கூடிய யாருமே தெரியுமா? நீ போமக்கா பட்டாசு வெடி.
மக்கா சாயந்தரமா வந்துருவா பத்துக்க எல்லாரும். சந்தியா, சர்மி, மாரி, சுவாபி, சுபி எல்லாரும் வருவாவ.
அப்படியா?
ஆமா, கொஞ்சம் முன்னாடி தான் சொன்னாங்க. உங்க அப்பன்ட்டையும் சொல்லிட்டேன், அவன் உன்கிட்ட சொல்லலையோ?
இல்ல சொல்லல.
எல்லாரும் வருவாமாக்கா, நீ வந்துருன்னு. அப்ப கம்மி மத்தாப்பு புஸ்வானம் மாதிரி தரச்சக்கரம் அதெல்லாம் அப்ப விடலாம்.
ஆ, வானத்துல எல்லாம் வெடிக்கக்கூடிய கலர் கலர் வெடியெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். எல்லாத்தையும் கொண்டு வந்துறேன். இதெல்லாம் கொஞ்சோண்டு தான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆமா, உங்க அப்பையும் ஒரு கோடிக்கு வாங்கி தரனாலும் பட்டாசு வாங்கி தருவான் உனக்கு. நீ எல்லாம் வச்சிருப்பா.
ஒரு கோடிக்கெல்லாம் ஒண்ணும் வாங்கி தரல, ஜஸ்ட் பிப்டி தௌசண்ட் தான்.
பதினஞ்சாயிரமா?
இல்ல தாத்தா, ஐம்பதாயிரம்.
ஏய் எப்பா, காசை கரியாக்கிட்டு கிடக்கான்.
அது எங்க அக்கா வெடிக்க மாட்டாளா? நான் ஒத்தைக்கு தான் வெடிக்கணும் எல்லாமே. இன்னைக்கு எல்லாரும் வந்தாங்கன்னா ஜாலியா இருக்கும், சேர்ந்து எல்லாரும் கூடயும் வெடிக்கலாம்.
ஆமா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரு, அந்த பிள்ளையில வெடிக்கும்ல.
ஆ சரி பாட்டி, இப்ப வேற வெடியெல்லாம் வெடிக்க என்ன?
ஆட்டு ஆட்டு கொஞ்சம் தூரமா வச்சுக்க மக்கா, எனக்கும் கொஞ்சம் காதுலலாம் டப்பு டப்புன்னு ஒரு மாதிரி இருக்க மாத்துக்க.
எம்மா எல்லாரும் இப்படி சொன்னீங்கன்னா எங்க தான் போய் வெடிக்கன்னு எனக்கு தெரியல. சரி, முடிஞ்ச அளவுக்கு தூரமா நின்னு வெடிக்கேன்.
ஆ சரி மக்கா. ஏங்க நிதின் மிந்திய மாதிரி இல்லாம இப்ப கொஞ்சம் நல்லா பேசியம்ல.
ஆமா, பயக்கெல்லாம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நல்லா பேச வருவான பத்துக்க. அது வரைக்கும் அப்படி எல்லாம் அப்படிதான் அலைவான்வேன்.
ஆனா நம்ம சுபி அப்படி கிடையாதுல்ல.
அது ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு தினுசா இருக்கும், அதுக்கு என்ன செய்ய முடியும்? பேசிக்கிட்டா சந்தோஷம்னு நினைக்க வேண்டியதுதான். செல்லம்மா, இது போதும், அங்கொண்டு வச்சிருந்தியா?
போதுமா, கொஞ்சோண்டு தான் எடுத்து நக்கிருக்கியே, நல்லா இருக்குன்னு சொன்னீல்ல, சாப்பிடுங்க அவ்வளத்தையும். அங்க போய் ஆளை கிடக்கு போயிட்டு வரேன்.
ஒரு பியாச்சிக்கு சொன்னா அவளத்தையும் தந்துட்டு போயிட்டால. இது இவ்வளத்தையும் இருந்து எப்படி திங்க?
எல்லாரும் சாப்பிட்டாச்சு. நான் இப்ப துணி காணிக்கட்டா?
ஆ காட்டு.
ம், முதல்ல இருந்துக்கிடுவோம். எடி வா வந்து இரு.
ஆ
என்ன சர்மியா ரொம்ப பம்மியா? ஆள் சரியில்லையே.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஏம்மா இங்க இருங்க. ஒன் டூ த்ரீ. எடி மூணு வேற வேற பையன் இருக்குது. மூணு வேற வேற கடையில எடுத்தியே? எஸ், ஆஃப் கோர்ஸ். அதாம்மா இவ்வளவு நேரம் ஆயிட்டு. ஏய் எப்பா பெரிய இவ்வளவு வேற ஒரு கடையில எடுக்க முடியாதாட்டி அப்பாயை போட்டு அந்த லாத்துல ஆக்கி இருக்கிறியே. ஏமா கலெக்ஷன் அவ்வளவா எடுபடலமா. முதல்லயே போய் எடுத்திருக்கணும் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே. கடைசி நேரத்துல போனா எப்படி கிடைக்கும்?
அதானே, நீங்க முதல்ல எடுத்து கொடுத்துருக்க கூடாதாக்க.
நீ அவ்வளவு சொல்லதுக்கெல்லாம் வசப்படாத. எடுத்து காட்டு உனக்கு துணியை மத. ம், காட்டுடா. Ready one two three. டட்டடாய். இந்த துணிக்கு இவ்வளவு பில்டப்.
மன்னிச்சுக்க மக்கா.
என்ன உன்னாலதான் எல்லாரும் சிரிக்காவ. எடி ரொம்ப ஒன் டூ த்ரீ நீ வேற என்னதோ நினைச்சிட்டேன். சாதா துணி தனிட்டி எடுத்திருக்கா, இதுக்கு எதுக்கு இவ்வளவு பீத்தலு? ஏம்மா மறுபடியும் இப்படி சொல்லாதுங்க மே. எல்லாரும் சிரிக்காவ பாருங்க மே. ஏட்டில சும்மா அடங்க, சிரிக்காதுங்க. ஏம்மா எப்படி இருக்கு என் Dress? கையில கொண்டாட்டி பாக்கட்டு. என்ன பாருங்க. ம் பரவாயில்ல. நீங்க கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இதாம கிடைக்குது. மக்களே நல்லா இருக்குமா. நீ இப்படி சிம்பிளா எடுக்க மாட்டியே, இந்த தடவை எப்படி இப்படி எடுத்தான்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏம்மா அது ரொம்ப காஸ்ட்லியான கடை தெரியுமா? மினிமமே எதுல இருந்து தெரியுமா தொடங்கும்? ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுல இருந்து. மாறி எதுக்கிட்டே அதுக்கு போன? வேற சின்ன கடையில உள்ள எடுக்க முடியாதா? எவ்வளவு சூப்பர் சூப்பரா எடுக்கலாம் தெரியுமா?
எனக்கு அந்த கடை பிடிச்சிருந்து, அதனால போனேன். இன்னும் கூட கொஞ்சம் ரூபா இருந்துன்னு வைங்க, சூப்பரா எடுத்துக்கலாம்.
ஐயோ, அடுத்து நான் மாட்ட போறேன்.
சூப்பரா இருக்கு மக்கா இது. இது நீ உனக்கு போட்டேன்னு வை, தேவதை மாதிரி இருப்பா நீ. இருக்கட்டு வச்சுக்க. உண்மைக்கா? ஆமாம்மா. மாறி என்னத்துக்கு முதல்ல அப்படி சொன்னா? சும்மா சொன்னம்மா. நீ ரொம்ப ஒன் டூ த்ரீ எல்லாம் சொல்ல வந்தா சொன்னேன். வேற இதெல்லாம் அழகா இருக்கு.
ஆமா சந்தியா, நல்லா இருக்குமா?
சரி தே, எது எடுத்து உன் துணியை காட்டு. சிரிச்சால காட்டு, மொவல காட்டு.
ஆ காணிக்கம்மா. எட்டி இந்த பைய கொண்டா.
என்ன?